Hi guys, நான் உங்கள் actor ismail. இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி வந்து மாலிமார் அவங்களுக்கு வந்து ஹாப்பி பர்த்டே, ஓகேவா? டிஆர் பட்டணத்தில் பாடகர், சிறந்த பாடகர், சினிமா பாடகர் போடுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹனிபா பாட்டுலாம் போடுவாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம நண்பர் சொல்லலாம், நண்பர் தான், நண்பர் சொல்லலாம், என்ன நண்பர் தான். அவருக்கு ஹாப்பி பர்த்டே. அவர் நமக்கு வந்து ஒரு சின்ன ஒரு பார்ட்டி கொடுக்குறாப்புல. அவர் பிஸியாக இருக்கிறாரு, இருந்தாலும் நட்பை மறக்காம எனக்கும் வினோத்துக்கும், வினோத்துக்குன்னு இல்லை, நான் கேட்டிருந்தேன் ஆக்சுவலாக வந்து நம்ம ஸ்மைல் ஆன்லைனில் இருக்கக்கூடிய நண்பர்கள் கேட்டிருந்தேன். பட் அவர் என்ன சொன்னார்னா, அவங்களாம் பிஸி ஆகிட்டாங்க, தாவூது பிஸி ஆகிட்டாங்க, அப்புறம் அவரும் பிஸி ஆகிட்டாரு, அவர் எல்லாம் கவர்மெண்ட் ஜாப்ல இருந்தாலும் நானும் பிஸி ஆகிட்டாங்க. நாங்கள் வந்து இப்போ சாப்பிட வந்தோம். நானும் வினோத்தும் வந்து என்ன சொல்றது, இட்லி கடை சாப்பிட்டு வந்து இப்போ வந்து மந்தி கடைக்கு வந்தாச்சு. இட்லி கடை படம் பார்த்துட்டு வந்து மந்தி கடைக்கு வந்து சிரிக்கிறாங்க. இப்போ அதான் பார்க்க போகிறோம். இங்கே வந்துருச்சு ரெண்டு பேருக்கும் வந்துட்டுருங்க. நம்ம சாப்பிட போகிறோம், நீங்கள் வீடியோ பார்க்க போறீங்க. நல்லா இருக்கும் இந்த கடையில். ஆக்சுவலாக இந்த முன்னாடி முன்னாடி அங்கே இருந்துச்சு. எப்படின்னா ஓங்கி இஸ்லாமை தாண்டோன்னா வாட்டர் பக்கத்தில் வச்சுருந்தாங்க. இப்போ வந்து டிராஃபிக் போலீஸ் இருக்கு, அதுக்கிட்ட எயிட்ட மாதிரி வச்சுருக்காங்க. இப்போ அதான் பார்த்துட்டு இருக்கேன். இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். சாப்பிடுவோமா? ஓகே பாருங்க. ஃபஸ்ட்டு வந்து கோழி இருக்குது. அப்புறம் வந்து இது பார்த்தீங்கன்னா இது வந்து வெளிநாட்டில் இருக்கும், நான் சாப்பிட்ருக்கேன். தர்பூசணி இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளரி, கோபிசி, கேரட்டு எல்லாம் இருக்கும் வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து மைனஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும், வேறு லெவலில் மைனஸ் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த கார சட்னிம்பாங்க, அது வந்து இங்கே இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு மல்லிக்கீரை சட்னின்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி நம்ம சொல்லுவோம், இட்லிலாம் இருக்கும். இது ஒரு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும் மந்தியில், வேறு லெவலில் இங்கே வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஃப் சிக்கன் ரெண்டு பேருக்குமே வச்சுருக்காங்க. பார்த்துட்டு இருக்கேன் பாருங்க, ஆஃப் சிக்கன். வினோத் நீ சாப்பிடணும்பா, என்னப்பா இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிறாங்களா. சரி சாப்பிட ஆரம்பி, சாப்பிடு. சாப்பிடுவோம், டேஸ்ட்டு பார்ப்போம். ஃபஸ்ட் லைட்டாக கார சட்னி ஊற்றிப்போம். ஆஹா, எஞ்சாமி பாட்டு தான் ஆக போகுது. இப்போ அமௌண்ட்லாம் நான் தெரியல. மாலிமண்ணா யாரெல்லாம் சாப்பிடுங்க சொல்லுங்க, ஜீவு பண்ணி விடுன்ட்டாங்களா. அதனால வந்து நாங்கள் வேலையை பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கோம். இந்த தாவூது இல்லை, வினோத் வினோத் இருக்காப்ல, புவனேஸ்வர் இல்லை, மிஸ் ஆகுது. சிக்கன் வந்து மைனஸ் ஊற்றணும், அவங்க டிஃப்ரெண்டாக சாப்பிடுவோம்.
என்ன சாப்பிடுப்பா, சாப்பிட மாட்டா? சாப்பிடு. கோழி எடு. எப்படி டேஸ்ட்டு? சூப்பராக இருந்தாப்பா. ஏன்னா துரை ஹோட்டல் வச்சுக்கிறோம், அவருக்கு ரசனை தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சரி, சாப்பிடுவா பேசலாமாங்க. ம் சுற்றி காமிக்கிறான். இல்லைதான் ஸ்க்ரீன் போட்டு மாற்றி வச்சுருக்காங்க. இங்கே ஸ்க்ரீன் போடல, ஓப்பனாகவே இருக்குது. அது என்ன காசு அப்படின்னு தெரியல. ஓகே, ரியல் கல்ஃப் மந்தி, சூப்பர் மந்தி. கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இஜெட்டம் எனக்கு வரைய வராது. வந்து அந்த இடிச்சில் ஒன்று எனக்கு வராதுங்க. ஓகேவா? அப்போ பார்த்துங்களா, அப்போ எப்படி நட்பாக இருக்குன்னு சொல்லிட்டு. அது எனக்கு வரைய வரையாது. டிஆர் பட்டினம் பாடகர், இஸ்லாமியர் இன்னிசை பாடகர் மாலிமார் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த ஹாப்பி பர்த்டே. ஓகேவா? நீ சொல்லுப்பா, அது சொல்ல மாட்டேற நானாக்கு ஹாப்பி பர்த்டே பக்கா. சரி, லாஸ்ட்டாக ஒரு கட்டு கட்டிடுவோம். பிச்சாச்சு பிச்சாச்சு, மைனஸ் செகண்ட் சேர்த்துச்சு. அப்படியே கோட்டு எடுப்போம். இந்த வெள்ளரியோட அப்படியே பண்ணுவோம். உங்கள் லைக் பண்ணுவோம், ஷேர் பண்ணுவோம், சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். இதான் கட்டி விட்டுருங்க. பாய்.